சிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரை போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்து வணக்கங்கள் நாம வரிசைய மாத பலன்கள் ஒவ்வொரு மாதமும் ஒரு சிறப்பான பலன் செய்ய இருக்கு அந்த ஏப்ரல் பலன் பார்க்க போறோம் ஒவ்வொரு ராசிக்குமே ஒரு ராசிக்கு என்ன செய்யணும் செய்யக்கூடாது எந்த விஷயத்தை பற்றி நம்ம செய்யலாம் எந்த முடிவு எடுக்கலாம் சில பேர் ஆல்ட்ரேஷனில் இருப்பாங்க எதாவது நம்ம செய்யலாம் ஒரு மனக்குழப்பத்தில் இருப்பாங்க அதுக்காக தான் நம்ம மாத குழந்தைங்க தொடர்ச்சியாக போட்டுருக்கோம் அன்பர்கள் வேண்டு கொடுங்க நாங்கள் சரிங்களா அந்த ஏப்ரல் மாதத்தில் ஒரு ராசிக்கு பார்க்க போகிறோம் அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி ராசி பொதுவாக துளாராசிக்காரங்க எல்லாம் போட்டு பார்த்துருவாங்க யாராக இருந்தாலும் சரி அவங்ககிட்ட யார் பேசினாலும் சரி இவங்க இப்படி இவங்க எப்படி அப்படின்னு மைண்ட்லேயே இடப்போட்டுருவாங்க பேச்சு பேச்சை வச்சு அவங்க அந்த அந்தளவுக்கு அவங்களோட மைண்டு ஷார்ப் இருக்கும் அதே போல் எந்த வீண் பிரச்சனைக்கு மாட்டாங்க பிரச்சனை இடத்துலேயும் அவங்க இருக்க மாட்டாங்க யாருக்கும் தொல்லை இல்லாமல் இருப்பாங்க எப்பவுமே ஒரு மன மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடியவங்க பேச்சுக்கள் வந்து என்ன பண்ணுவாங்க எப்பவுமே அடுத்த கவரக்கூடிய அளவு பேசுவாங்க யாரும் பேசுனீங்க அப்படின்னா நண்பராகிடுவீங்க ஈஸியாக அவங்களோட நண்பராயிடலாம் தொழில் நேரமே கொண்டவங்க சரிங்களா ஏன்னா அவர் சின்ன திராசு இட போட்டு பார்த்துருவாங்க யாரும் அந்தளவு என்ன பண்ணுவாங்க அவங்க அவங்க எப்படி என்ன எப்படி பழகணும் அவங்க கேரக்டர் எப்படி அப்படிங்கிறத வந்து என்ன பண்ணுவாங்க பேசையிலே கண்டுபிடிச்சிடுவாங்க அத்தைய குணதம் கொண்டவங்க இந்த புரிச்சியரா துளராசி அன்பர்கள் அவங்களுக்கு ஏப்ரல் மாத கோல் சேர்க்கை பார்த்தீங்கன்னா ஐந்தில் சனி ஆட்சி பெற்று கும்பத்தில் செவ்வாயாக இருக்கிறார் ஆறாம் பவன்ஷுடைய மீனத்தில் சுக்கரன் உச்சம் பெற்று சூரியன் ராகுவோட சேர்க்கை பெற்று புதன் நீசவங்க ராஜயோகத்தில் இருக்கிறார் சரிங்களா ஏழாம் பாகத்தில் குரு பகவான் இருக்கிறார் பன்னெண்டாம் பாகத்தில் கேது பகவான் இருக்கார் கண்ணில் பொதுவாக துளாராசிக்கு பார்த்தீங்கன்னா ராசி என்று சுக்கர பகவான் உச்சம் ஆறில் உச்சம் இருக்கிறார் அப்போ ஆறாம் பாவகம் அப்படி என்ன பார்த்தீங்கன்னா நோய் அப்போ நாள் யார் யாரெல்லாம் உடல்நிலை பாதிப்பில் இருக்கீங்களோ மருத்துவமனை செலவு அதிகம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க சாமி மருத்துவமனையில் இருக்கிறேன் நான் எப்போ வீட்டுக்கு திரும்பியும்னு தெரியலை அந்த எவ்வளோ டாக்டர் வராங்க அந்த போயிருந்தால் போய் என்ன பிரச்சனை சொல்லவும் முடியாட்டுறாங்க மாத்திரமாக இருந்தால் கொடுத்துட்ருக்காங்க நான் எப்போ வீட்டுக்கு போயிடும் தெரில ட்ரீட்மெண்ட் எப்போ முடியும் தரலன்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு அந்த உடல்நிலை ஆரோக்கியம் மேம்பாட்டு வீடு திரும்பிடுவீங்க சரிங்களா உடல்நிலை ஆரோக்கியத்தில் மேம்பாடு கிடைக்கும் ஏன்னா ஆறுல உச்சம் லக்கனாதி உச்சம் வரும்போதுனா உடம்புல தெம்பு வந்துடும் லக்னாதிபதி உச்சம் என்ன நான் வந்து உச்ச பலனாக இருக்கேன் நூற்றுக்கு நூற்றி இருபது சதவீதம் அப்புறம் பார்த்துக்குங்க அப்போ அந்தளவுக்கு உடல் உடல் வலிமையும் தேக வலிமையும் ஆத்ம வலிமையும் பெற்றுருவீங்க உடல் ஆரோக்கியத்தில் மேம்பாடு கிடைக்கும் எதிரிகள் தொல்லை நீங்கும் சரிங்களா அதாவது லக்னாதிபதியே போய் ஆறில் உச்சம் பொழுது எதிரி யாராக இருந்தாலும் சரி சவால் விட்டு சேர்ப்பீங்க நான் நாளைக்கு இப்போ முன்னாடி வாழ்ந்து காட்டுறேன் சரிங்களா உடைய டவுள் மேலே நான் சம்பாரிச்சு காட்டுறேன் அப்புடின்னு இப்போ ஒருத்தர் கார் வாங்கிட்டார் இல்லை ஒரு டூ வீலர் நான் ஒரு நான் அதே போல் கார் வாங்கணும் அதுக்கு அதுக்கு மேலேயும் வாங்கணும்னு கூட வாங்கணும்னா கண்டிப்பாக வாங்கிடுவீங்க அப்போ எதிரி விலகூடிய தன்மையை இந்த மாதம் பெற்று தரும் சரிங்களா அதுபோல் கடனை அடையக்கூடிய சூழ்நிலை ஏதோ ஒரு வகையில் கடன் அடையக்கூடிய சூழ்நிலை பெற்றுத்தரும் தரும் ஏன்னா வருமானம் பெரியிருங்க வரக்கூடிய வருமானம் பெருகிடும் வண்டி வாகன சேர்க்கைகள் கண்டிப்பாக ஏற்படும் ஏன்னா சுக்கிர பகவான் சுக்கிர பகவான் உச்சம் பெறுகிறார் அப்போ சுக்கிர உச்சம் இருபலாம் அவன் தனக்காரன் மகலட்சுமி சொ மகலட்சுமி அப்படின்னு சொல்லக்கூடிய அதி தேவதைக்கு உரியவர் யார்னால் சுக்கர பகவான் அவ்வளோ ஆசைகள் சகல சுகபோகங்கள் மன மகிழ்ச்சி மனமகிழ்ச்சி இதுக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தான் ஸ்வீட்டுக்கு காரகன் அதேபோல் ஜவுளித்துறை ஜவுளித்திரி பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஸ்வீட் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க சாப்பிட்ற ஐட்டம்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்க வண்டி வாகனம் வச்சு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க சரிங்களா பணம் சம்பந்தப்பட்ட ஃபைனான்ஸ் கம் நடத்தக்கூடியவங்க இது எல்லாமே சுக்கர ஆதிக்கம் தான் ஒரு மனுஷனுக்கு ஆசைகள் அதிகமாக தரக்கூடிய ஒவ்வொருத்தருக்கு ஆசைகள் அதிகமாக இருக்குது சந்தோஷமாக எப்பவும் இருக்கிறான் அவருக்கு மனசில் ஒரு ஆசை நிறைவிட்டே வருது ஒரு சின்ன தின ஆசை வரும் நீங்களும் நடந்தாலும் ஒரு மனிதருக்குன்னு ஆசைகள் வரும் அந்த ஆசைக்குரியவரும் சுக்கிர பகவான் தான் சரிங்களா அப்போ அந்த ஆசையை கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் அப்போ அந்த சுக்கிர வச்சு ஆசைகளை நிறைவேற்றி கொடுப்பார் சரியா அப்போ ஆறாக இருக்கும்பொழுது என்ன உங்களுக்கு அனைத்து விஷயத்திலுமே ஆசைகள் அனைத்தும் பூர்த்தி ஆகும் பூர்த்தியாக கூடிய மாதம் அந்த மாதம் இருக்கும்போது பண சேர்க்கை அதிகமாக தனவரவு கண்டிப்பாக வரும் அது தொழில் மூலமாகவோ உத்தியம் மூலமாகவோ ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு பண சேர்க்கை தன சேர்க்கை ஏற்படும் சரியா இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இப்போ இப்போ ஏதோ ஒரு கடை வச்சு நடத்துறீங்க நீங்கள் லாபம் பத்து ரூபா நாளைக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ரூபா கிடைக்கும் ஒன்றுக்கு டபுள் மழை கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் வாடிக்கையாளர் ஷேர்க்கை ஏற்படும் சரிங்களா வரவோட இந்த செலவோட வரவு அதிகமாக இருக்கும் அது மூலம் கடன் நடச்சிடுவீங்க அதிக லோன் கிடைக்கும் ஆனால் அதில் சூரியன் இருக்கார் அரசு சம்மந்தப்பட்ட லோன் கிடைக்கும் வங்கி லோன் கிடைக்கும் அது ட்ரை பண்ணலானீங்க அதுபோல் முன்மின் தெரியாதவங்க உதவி பண்ணுவாங்க வெளிநாடு வெளிவெல்லாம் ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் சூப்பராக இருக்கும் வெளிநாடு செல்லக்கூடியவங்க யாராவது தான் கண்டிப்பாக வெளிநாடு செல்வீங்க ஏன்னா இந்த எல்லா சேர்க்கையும் இருக்குது இப்போ ராகு சுக்கரன் சேர்க்கையும் இருக்குது ஆறில் சரியா அப்போ கண்டிப்பாக என்ன உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களும் அதிகமாக நடைபெற அதிக வாய்ப்புகள் உண்டு சரியா ஏன்னா ஏழில் குரு இருக்கிறாங்க குரு பார்க்க கோடி நன்மை குரு நோக்கம் வேள நோக்கம்னு சொல்லுவோம் அப்போ ஏழில் குருக்கு என்ன உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயத்தில் உள்ள பிரச்சனை தோஷங்கள் அனைத்தையுமே நீங்கள் திருமணம் சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு கை கொடுக்கும் ஆண் பண்ணி ஆரந்தாலும் சரி உங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் ஆகாத ஆண்ட்பிணாக இருந்தாலும் திருமண வரங்கள் கிடைக்கும் குருக்காரன் குழந்தைக்காரன் அப்போ குழந்தைக்காரன் பண்ணும்போது குழந்தை பாக்கியமும் உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கிது வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது சரிங்களா அது போய் செவ்வாய் சினி சேர்க்கை ஐந்தில் பூர்வீகத்தில் இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ பூர்வீகத்தில் இடம் வாங்கணுன்னு நினச்சிங்கனாலும் சரி பூர்வீகத்தில் வீடு வாங்கணும் இல்லை பழைய வீடு இடிச்சுட்டு வீடு கட்டணும் இல்லை வாடகை வீட்டில் இருக்கேன் வீடு புதுசாக நான் சொந்தமாக வீடாக வாங்கணும் இடத்தோடு வாங்கணும் இந்த மாதிரி இடம் சம்மந்தப்பட்ட வீடு செய்யணும் செவ்வாய் மண்காரன் அப்போ ஐந்தில் போய் சனி ஆச்சுப்படும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு பூர்வம் சார்ந்த விஷயத்தில் உள்ள பிரச்சனை இளம் சமய பிரச்சனை எல்லா பிரச்சனையுமே உங்களுக்கு வந்து தீ தீர்வு கிடச்சிருங்க உங்களுக்கு சாதம் அமையும் அதே போல் அதை விட்டு ஒரு யோகம் உண்டு மண் உண்டு உங்களுக்கு கண்டிப்பாக அந்த மக யோகம் ஏன்னா செவ்வாய் சனிங்கு பார்த்தீங்கன்னா ஒரு மண்ணு மனை கட்டடத்தை குறிக்கும் சரிங்களா அப்போ கட்டணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுங்க அதே மாதிரி யாரும் ரியலேசேட் பண்ணியிருந்தீங்க துளராசி ராசி ஏன்னா கண்டிப்பாக உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும் அதனால் இந்த மாதம் வந்து நீங்கள் நிறுத்த காரியங்கள் அனைத்துமே ஜெயமாகங்க பணம் காசு விஷயத்தில் இருந்த முடக்கங்கள் தீரும் வருமானங்கள் அதிகமாக வந்து நீங்கள் வந்து பெற போகிறீங்க உத்தியோகம் இல்லாதவர்கள் உத்தியோகம் கிடைக்கும் உத்தியோகலாம் இல்லை ஏன்னா செவ்வாஜினி உத்தியோகம் உத்தியோகத்துக்கு கூடாது செவாஜன் சார்க்கு யாருக்கெல்லாம் இது இருக்கோ கண்டிப்பாக உத்தியோகம் செஞ்சுட்டே இருப்பாங்க உத்தியோகம் இல்லாமல் இருக்க மாட்டாங்க ஏதோ வேலை வேலை கிடச்சிட்டே இருக்கும் ப்ரைவேட்டோ ப்ரைவேட்டில் பார்ப்பாங்க இல்லை ஒரு கூலி வேலைக்காச்சும் போயிடுவாங்க கவர்மெண்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக அடுத்த புதுசாக போவாங்க அப்போ இந்த செவ்வாசினி சேர்க்கை என்ன நம்ம உத்தியோகத்தை கொடுத்துரும் அப்போ இந்த உலகத்துக்கு இந்த உத்தியோகத்தை கொடுக்க போது அவங்களுக்கு கொடுக்காத அவள் கண்டிப்பாக உங்களுக்கு புரிவத்தில் உத்தியோகம் கிடைச்சிடுங்க நினச்சக்கூடிய வேலை வாய்ப்பு கிடைக்கும் பிரைவேட்லேயோ கவர்மெண்ட்லேயோ ஏதோ ஒரு வகையில் நீ நினைத்த வேலை அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அதே போல் தொடர்ச்சியாக நமக்கு வந்து நிறைய அன்பர்கள் வந்து ஜாதகம் அனுப்பி ஆலோசனை பெறுறீங்க ஆதரவு கூடிய அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் இந்த சிவடி சூரஜினி நன்றியை சொல்லி அதே போல் உங்களுடைய ஜாதத்தை பார்த்துக்கங்க தசாபதி பார்த்துக்கங்க அலையாரத்தை பார்த்துக்கோங்க ஜாதக லக்கணாதிபதி லக்கணங்கன்னா சந்திரன் லக்கணங்கிறது பார்த்திங்கன்னா விதி சரிங்களா அதே போல் உடலுங்கிறது சந்திரன் சரியா அதெல்லாம் உங்கள் லக்கணத்தையும் சந்திரனையும் பார்த்துக்கோங்க ம் பார்த்துட்டு அதுக்கேற்றவா முடிவு எடுங்க தசாபத்தியும் பார்த்துக்கோங்க நல்ல நேரம் வந்துருச்சாலும் தசாபத்தியும் பார்த்துக்கோங்க சரிங்களா அப்போ லக்கணமும் அவ்வளோ நல்லா இருக்கணும் சரிங்களா ராசியும் நல்லா இருக்கணும் ப்ளஸ் தசாபத்தியும் நல்லா இருக்கணும் அதனால் உங்கள் ஜே ஜாத்தை ஆய்வு பண்ணி அதுக்காக முடிவு எடுங்க கண்டிப்பாக வாழ்க்கையில் அனைத்து வெற்றியும் பெறுவீங்க இந்த மாதம் வந்து உங்களுக்கு அனைத்துமே யோகமான மாதமாக அமையும் Oh, oh, oh.